Hi, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான வில்லா ப்ராஜெக்ட் தான் வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீரா ஹோம்ஸ் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் தான். சார் வணக்கங்க சார். சார் சொல்லுங்கள், நம்ம ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்கள் சார்.
வணக்கம் மேடம். இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மீரா ஹோம்ஸ்னு வச்சுருக்கோம்.
ஓகேங்க சார்.
ப்ராஜெக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ட்ராவல் பண்ணி பொள்ளாச்சி போகிற ரோட்டில் கோயில்பாளையம்னு ஒரு பிளேஸுங்க.
ஓகேங்க. ஓகேங்க சார்.
கோயில்பாளையத்துலேருந்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் நெகமம் போகிற ரோடு.
ஓகேங்க சார்.
அதில் வந்து இந்த பர்டிகுலர் பிளேஸ் நம்ம நிற்கிற இடம், ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா கற்கடவு.
ஓ, கட்கடவுங்கிற ஊருங்க.
ஆமாம், இந்த இடம்.
ஓகேங்க சார்.
இது என்ன ஒரு மேஜர் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கனெக்டிவிட்டி வந்து உங்களுக்கு இப்படியே ஸ்ட்ரைட்டாக ட்ராவல் பண்ணிங்கன்னா நெகமம் போயிடலாம்.
சரிங்க சார்.
அது நீங்கள் தான் பைபாஸ் ரோடு நம்ம வந்தோமா, அது பொள்ளாச்சி ரோடு, National highway road.
ஓகேங்க sir. ஓகேங்க.
இந்த ரோடு வந்து இப்போ சிக்ஸ்டி ஃபீட் ரோடாக வைடன் பண்ணுறாங்க.
ஓ சூப்பருங்க.
ஆமாம், இதுலேருந்து நீங்கள் நெகமம் போனீங்கன்னா அங்கே வந்து ஸ்டேட் பை ஹைவேஸ் வந்து டச் ஆயிரும்.
ஓ சூப்பருங்க. அப்போ எல்லா ஊருக்குமே நம்ம பிளேஸ்லேருந்து போகிறக்கு ஈஸியான வழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக வந்து போய்க்கலாம்.
அது ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் திருப்பூர்லேருந்தும் வந்துக்கலாம், நகமும் போய்க்கலாம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் எல்லாத்துக்கும் ஒரு சென்டரான பிளேசஸில் தான் இருக்குங்க.
ம் பல்லடத்துலேருந்து வந்தீங்கனாலும் உங்களுக்கு அதே ரோடு பொள்ளாச்சி ரோடுங்க. அது வந்து உங்களுக்கு நெகமத்தில் இங்கே ஜாயிண்ட் ஆயிரும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அப்புறம் இன்னொரு மேஜர் அட்வான்டேஜ், நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து நீங்கள் பொள்ளாச்சி ரோடு ட்ராவல் பண்ணிங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஒரு நேஷனல் ஹைவே ரோடு ஊட்டிக்கு போகுது.
சூப்பருங்க. ஓ, அது இப்போ அதுலேருந்து வந்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், அதுலேருந்து நீங்கள் வந்துக்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா உங்களுக்கு அக்சசபிலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலேருந்து நியர் பைன்னு வச்சு.
சூப்பருங்க. கண்டிப்பாங்க. ஏன்னா மோஸ்ட்டாக நம்ம டவுனுக்குள்ளே இருந்தோம்னா ஒரு அவுட்டர் ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுது. ஸோ நம்ம மீரா ஹோம்ஸில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கேருந்து கன்னியாகுமரியும் ஊட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டியான ரோடு வந்து நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். அப்படி ஒரு சூப்பரான இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க.
ம்
சார் சொல்லுங்கள், ஒரு சைட் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
மேடம், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு.
சரிங்க சார்.
இந்த ப்ராஜெக்ட் பற்றி என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கேன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ஓகேங்க. ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இது வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு கிராண்ட் ஆர்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
டோட்டலாக காம்பவுண்ட் வால் பண்ணிட்டோம். இது ப்ராஜெக்டே வந்து ஆமாம் ஆமாம்
ஓகேங்க சார். சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அது எல்லாமே பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் கேட்டட் கம்யூனிட்டியே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க சார். சூப்பருங்க.
உங்களுக்கு என்ட்ரன்ஸில் நம்ம செக்யூரிட்டி கார்டு இருக்கும். உள்ளே வர்றப்பயே வந்து ரொம்ப ப்ராப்பராக ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் டெவலப் பண்ணி தான் காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
உள்ளே நீங்கள் இந்த தார் ரோட்ஸ்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க?
நல்ல தார் தார் ரோடு வந்து பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து போடுவேன்னு தான் சொல்லுவாங்க, பட் நீங்கள் அதெல்லாமே போட்டு ஃபர்ஸ்டே காட்டிட்டீங்க நீங்கள்.
ம் ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மெயின் என்ட்ரன்ஸ் ரோடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு.
ஓகேங்க.
அந்த எட்ஜ் டு எட்ஜ் வந்து தார் ரோட்ஸ் போட்டிருக்கோம்.
ஓகேங்க சார்.
ட்ரைனேஜ் வந்து ரொம்ப ப்ராப்பராக பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
பிளான்டேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே க்ரோன் அப் ட்ரீஸ் வச்சுருக்கோம்.
எஸ், சூப்பருங்க. அது சுற்றியும் வந்து ஒரு சூப்பரான அட்மாஸ்பியருங்க.
அது ஆமாம் ஆமாம் இதில் என்ன ஆமாம் நல்ல ஒரு நீங்கள் க்ரீனரி ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க
ஃபுல்லு தென்னை மரம். கண்டிப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவுட்டரில் ஒரு சூப்பரான வில்லாவில் இயற்கை சூழல் நிறைஞ்சது வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி ஒரு சூப்பரான நம்ம மீரா ஹோம்ஸில் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரியான கனவு இல்லத்தை குறைந்த விலையில நம்ம மீரா ஹோம்ஸில் வந்து நீங்கள் அமைச்சிக்க முடியும். ஸோ அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார் ஃபுல்லாக டீட்டெயிலாக தருவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. இது மாதிரி மோர் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னா கூட உள்ள பெல் பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சொல்லுங்கள், இன்னும் நம்ம இதில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு நீங்கள்.
மேடம். இதில் என்ன ஆமாம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஒரு டிடிசிபி அப்லோட் பண்ணுறப்ப நீங்கள் ஓவராலாக வந்து சேலபிள் ஏரியாவில் டென் பர்சன்ட் வந்து பார்க்காக அலாட் பண்ணோம்.
சரிங்க சார். சரிங்க.
நாங்கள் வந்து நியர்லிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் கிட்ட பார்க்குக்குன்னு அலாட் பண்ணியிருக்கோம்.
ஓ சூப்பருங்க.
அங்கே வந்து ஒரு டெ டுவெண்ட்டி ப்ளஸ் அம்யூனிட்டிஸு நம்ம ப்ராமிஸ் பண்ணி எல்லாமே டெவலப் பண்ணுறோம்.
சூப்பர், சூப்பருங்க, சூப்பருங்க.
நீங்கள் இந்த வீடியோலேயே காட்டலாம்.
ஓகேங்க சார்.
ஓவர் ஹெட் டேங்க் ப்ராப்பராக பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க, சூப்பருங்க,
உள்ளே வந்து ஒரு வாலிபால் கோர்ட்டு, ஒரு ஷட்டில் கோர்ட்டு, குழந்தைங்களுக்குன்னு ஒரு ப்ளே ஏரியா, சில்ட்ரன்ஸ் அண்ட் மம்முன்னு சொல்லி அவங்களுக்கு தனியாக ப்ளே ப்ளே ஏரியா, ஒரு செல்ஃபி பாயிண்ட்டு, உங்களுக்கு எல்லாமே நீங்கள் உள்ளே போ இருக்குது.
சூப்பருங்க. ஓகேங்க. ஓ ஓகேங்க. சொல்லப்போனால் எல்லா ஃபெசிலிட்டிஸும் உள்ளேயே இருக்கிற மாதிரி. நீங்கள் எந்த கேம்ஸ் தேடியும் நீங்கள் அவுட்ரு போகவே வேண்டியதில்லை. எல்லாமே வந்து உங்களுக்கு நம்ம சைட்டுக்குள்ளேயே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸோ லைட்டிங் சிஸ்டம் இருக்குது, கேமரா இருக்குங்க.
ஆமாம், எல்லாமே சோலார் லைட்டிங்ஸ் பண்ணியிருக்கோம்.
கேமரா வந்து செக்யூரிட்டி சிசிடிவி cameras இருக்குங்க.
சிசி சிசிடிவி surveillance கொடுத்துருக்கோம்.
அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் உங்களுக்கு செக்யூரிட்டி இது இருக்காங்க.
ம் இருக்குது.
ஸோ எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஐயாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் தர்றேன்னு சொன்னீங்க சார்.
ம் ஆக்சுவலி இது என்ன மேஜர் அட்வான்டேஜ்னா பேங்க் லோன்ஸுங்க.
அதோட டீட்டெயில் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார். சரிங்க. அதுவும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்க.
இப்போ ஆமாம், ஆல்ரெடி எல்லா பேங்க்லேயுமே நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியில் நம்ம ஏபிஎஃப் பண்ணிட்டோம்.
சரிங்க சார்.
இது பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கில் பண்ணியிருக்கோம். அப்புறம் டாடா கேபிட்டலில் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க. ஓகேங்க.
அதே மாதிரி நேஷ்னலைஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க்கில் பண்ணியிருக்கோம், இந்தியன் பேங்க், எதில் வேணால் லோன் போய்க்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்க.
இதில் என்ன மேஜர் அட்வான்டேஜ்னால் இப்போ நீங்கள் ஹெச்டிஎஃப்சிலாம் வந்து மேக்ஸிமம் இங்கே வந்து அவங்க எப்படின்னா மார்க்கெட் வேல்யூக்கு லோன் தராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சப்போஸ் ஒரு கஸ்டமருக்கு அவைல் பண்ணோம் அப்படின்னா அவங்க கூட ஒரு பெரிய அமௌண்ட் இல்லை, ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தாவே எங்கள் சைடில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர்.
சார். நம்ம சைட்டில் ரிச் பீப்புள்ஸ் மட்டும் இல்லை, நடுத்தர மக்களும் இடம் வாங்கலாம்.
ஆமாம் இல்லைங்க மேடம், இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னால் லைஃப்பில் இன்றைக்கி வந்து எயிட்டி பர்சன்ட் பீப்புள் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அவங்களுக்கும் ஒரு சொந்த வீடு வேணும்னு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க.
ஸோ கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அந்த எயிட்டி பர்சன்ட் மக்களுக்கு நாங்கள் ரீச் பண்ணுறோம்.
ஓ சூப்பருங்க.
எங்ககிட்ட வந்து நீங்கள் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்களே சப்போர்ட் பண்ணி நீங்கள் ரெ மாதம் மாதம் ஒரு ரெண்ட் கொடுக்குறீங்களா?
சரிங்க.
இன்றைக்கி ஆவரேஜாக எவ்வளோ ரெண்ட் இருக்கும்?
நீங்கள் வீட்டில் வந்து வாடகை ஒரு பதினஞ்சாயிரமாவது கண்டிப்பாக கொடுக்குறாங்கங்க சார்.
ம் ஆமாம்.
மினிமம் ஒரு எட்டாயிரம் பத்தாயிரத்துலேருந்து கொடுக்குறாங்க.
இல்லை, நீங்கள் அந்த டென் தௌசண்ட் ருபீஸ் அவங்க வாடகை கொடுக்குற அமௌண்ட் இருந்தால் அவங்களுக்குன்னு வந்து ஆக்கிக்கலாம்.
சொந்தமாக்கிக்கலாங்க.
அவங்க ஒரு இஎம்ஐ மாதம் க கண்டிப்பாக அப்படி ஒரு ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறோங்க மேடம்.
சூப்பருங்க. இதை விட வேற என்ன வேணுங்க? கண்டிப்பாங்க.
அதனால் பேங்க்லேயும் எல்லாமே டைஅப் இருக்குது.
ஓகேங்க சார்.
இந்த வீடியோ நீங்கள் ரீச் பண்ணுறப்ப, ஏன்னா வாழ்க்கையில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கனவு இருக்கும், எப்படியாச்சும் வந்து கஷ்டப்பட்டு நமக்குன்னு ஒரு சொந்த வீடு, நம்ம எல்லாத்தாலையும் எல்லாமே ஏர்ன் பண்ணி வா வாங்க முடியாது.
ஓகேங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இந்த மாதிரி நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணி எல்லாமே ப்ராப்பராக டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு இருக்கனால மேக்ஸிமம் லோன் அவைல் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகேங்க. சூப்பருங்க. ஸோ நீங்கள் லோனுக்காக எங்கேயுமே அலைய வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட் இங்கே விசிட் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் கேதர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா ஒன்றரை சென்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் ஃபெசிலிட்டிஸோட நம்ம மீரா ஹோம்ஸில் வந்து நீங்கள் வாங்க முடியும். அப் ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒன் பிஹெச்கே பெட்ரூமோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சைட்டு புக் பண்ணிக்கலாம். இதே வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா நீங்கள் வீட்டு வாடகை கொடுக்குற அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டூ பி பிஹெச்கே ஹவுஸ் வந்து நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். சூப்பரான லோன் ஃபெசிலிட்டிஸோட எல்லா பேங்க்கோட உதவியோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமங்க சார், வேறு கேம்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உள்ளே இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம், உள்ள அம்யூனிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
சரி, ஓகேங்க சார்.
அதான் நான் உங்களுக்கு மீன் பண்ண மாதிரி யூஸ்வலாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கனவு என்னென்னா, நமக்குன்னு எப்படியாச்சும் ஒரு சொந்த வீடு வாங்கணுன்ட்டு.
ஓகேங்க சார். ஓகேங்க.
அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா சப்போர்ட்டும் பண்ணி நீங்கள் கரெக்டாக மீன் பண்ணீங்க இருந்துச்சுன்னா ஒரு ஒன் பிஹெச்கேக்கு வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் இஎம் பண்ணால் ஒரு வீடு பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். கண்டிப்பாங்க.
ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் பே பண்ணுற அளவுக்கு இருந்தால் அவங்க ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாங்க.
இது எல்லா ஆப்ஷன்ஸும் இந்த ப்ராஜெக்டில் பண்ணி தரோம். இதெல்லாம் எதுக்கு மீன் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இன்றைக்கி இருக்க ட்ரெண்டில் இந்த கோவிட் பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா லேண்டு காஸ்ட் எல்லா இடத்துலையும் பெரிய அளவுக்கு அப்ரிஷியேட் ஆகிடுச்சு.
ஓகேங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதனால் இப்போ எல்லாத்தோட
கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு விற்றதெல்லாம் இன்னைக்கு அஞ்சு ஏழு லட்சம் எட்டு லட்சத்துக்குலாம் வந்து டெவலப் ஆயிருச்சுங்க.
ம்
இன்னுமே நீங்கள் வந்து வாங்கல வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு டூ இயர்ஸ் கழிச்சு பார்க்குறப்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரூவாய்க்கு உங்களுக்கு வந்து ஒரு சென்ட் வந்து கொடுக்குறாங்க. இதே நீங்கள் இன்னொரு ஒன் இயர் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு வந்தீங்கன்னா கூட இதோட ரேட் டபுள் மடங்காக மாறிடும். ஸோ இப்போவே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்படியும் இப்போ கட்டல அப்படின்னாலுமே பிற்காலத்தில் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பார்த்தா தாங்க சார் மெயினாக தெரியுங்க.
ம் மேடம், இதில் என்னென்னா நான் சொன்ன மாதிரி பைபாஸ் ரோடு, பொள்ளாச்சி ரோடு.
ஸோ ஓகேங்க.
பொள்ளாச்சி வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க.
ஓ சூப்பருங்க. கண்டிப்பாங்க.
ஒன்ஸ் பொள்ளாச்சியில் டிஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன், இதோட வேல்யூவில் எங்கேயோ போயிடும். அதனால் ஆமாம், பெரிய ஃபோல்டர் ரைஸ் ஆயிரும்.
கண்டிப்பாக நான் ஒரு மடங்கு தான் சொன்னேங்க, இது நாலு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருங்க.
அதனால் இந்த வியூவர்ஸ்க்கு என்னென்னா, நீங்கள் நல்லா ரீச் பண்ணுறீங்க, அவங்க வந்து மிஸ் பண்ணாமல் ப்ராஜெக்ட் வந்து விசிட் பண்ணிட்டோம்.
கண்டிப்பாங்க. கண்டி கண்டிப்பாங்க.
ஏன்னா நம்ம என்ன தான் வர்பலாக நம்ம சொன்னாலுமே அவங்க வந்து நேரில் பார்க்குறப்ப இந்த ஆமாம் அவங்க அட்மையர் பண்ணி இவ்வளோ ப்ராப்பராக ஒரு project Greens property developers develop பண்ணியிருக்காங்க, அவங்க அட்மையர் பண்ணாங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு அது வேல்யூ தெரியும்.
கண்டிப்பாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தா தான் வந்து தெரியுங்க. கண்டிப்பாங்க. ஓகேங்க. கண்டிப்பா. அதுல வாங்கின கஸ்டமருக்கு தெரியுங்க உங்களோட ப்ராஜெக்டை பத்தி அவங்களுக்கு தெரியும்.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பா சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க.
வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல் சைட்டையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து எது எது எனி டவுட்ஸ் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். சார் இப்போ வந்து லொக்கேஷன் வந்து நம்ம ஸ்க்ரீன்லேயே கொடுத்துர்லாங்க சார், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துர்லாங்க.
ம் ஓகே.
வேணுங்கிறீங்க டேரெக்டாக வந்துடலாம்.
ம்
வராதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வருவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் கூட்டி கொண்டாந்து காமிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுவீங்களா?
ஆமாம் மேடம், இது ஒன்றும் இல்லை, பஸ் ரூட் தான் இது.
ஓ, பஸ்ஸே இருக்குங்களா?
எங்களுக்கு ரெகுலராக பஸ்ஸஸ் இருக்குது. நீங்கள் அப்படியே நீங்கள் அந்த நம்பர்ஸ் கா காலிங்கில் போகிற நம்பர்ஸ் கால் பண்ணாங்கன்னா நம்ம இங்கே இருக்க மார்க்கெட்டிங் டீமே அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணி அவங்களே வந்து ப்ராஜெக்ட் விசிட் காமிச்சிருவாங்க.
ஓகேங்க, சரிங்க. பண்ணி ப ஓகேங்க, சூப்பருங்க. ஸோ உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் தெரில அப்படின்னாலுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு வந்துக்கலாங்க.
ம்
ஏன்னா வரக்கூடிய டிஸ்டன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு கோயில்பாளையம், அதாவது கிணத்துக்கடவு தாண்டினதையுமே பொள்ளாச்சிக்கும் கிணத்துக்கடவுக்கும் சென்ட்ரல் இருக்கிற கோயில்பாளையம் மெயின் பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா நகமம் போகிற வழி எல்லாத்துக்குமே தெரியும். அதுலேருந்து ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதானங்க சார் வருங்க.
ஆமாங்க ஆமாம். நீங்கள் கோயில்பாளையத்தில் நெகமம் போகிற ரோடுங்க இது வந்து பஸ் ரூட் தான்.
ஓகேங்க,
அதனால் அக்சஸ் வந்து பெரிய விஷயம் இல்லைங்க. யார் வந்தாலுமே ஈஸியாக வந்துடலாம். ரொம்ப அதை எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க ப்ராஜெக்டை?
ஓகேங்க, சூப்பர். கண்டிப்பாக இல்லை, உண்மையுமே ஒரு சூப்பரான அட்மாஸ்பியரில் இருக்குங்க சார்.
கண்டிப்பாக. ஆ
பார்த்ததையுமே வந்து வாங்கணுங்கிற ஆசை தான் வருங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சி சிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு சும்மா ஒரு பத்து கடை தாண்டி போகிறதுனாலே ஒரு பத்து நிமிஷம் நின்று போகிற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோங்க.
ம் ம்
பட் எல்லாமே வந்து காற்று மாசுபடுதல் இந்த மாதிரி எல்லா பொல்யூஷனுக்குள்ளே தான் நம்ம வாழ்கிறோங்க. ஸோ சுற்றியுமே பார்க்குறப்ப எல்லாமே இயற்கையாக தென்னை மரத்தில் இருக்கங்காட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையான காற்றை வந்து உங்களால் சுவாசிக்க முடியும்.
ம் ம்
குழந்தைங்களும் வந்து ஒரு ஃபோன்லேயே வந்து செல்ஃபோனுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே வந்து முடங்கி கிடக்கிற காலம் வந்துருச்சுங்க.
ம்
ஸோ அவங்கள மறுபடியும் வந்து நம்ம நம்மளோட நம்ம வளர்ந்த சூழலுக்கு மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வீடு கட்டி அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் மட்டும் இல்லை, உங்களோட குழந்தைங்களோட வாழ்க்கையும் வந்து மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக அப்படிதானேங்க சார்?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம மீரா ஹோம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சிக்கு சென்டரில் இருக்கக்கூடிய கோவில்பாளையம் அப்படிங்கிற ஜங்ஷனில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா நெகமம் போகிற ரோட்டில் ஸோ கொஞ்சம் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் வந்தீங்க அப்படின்னாலே நம்மளோட மீரா ஹோம்ஸ் வந்து ரீச் பண்ண முடியுங்க. இங்கே வந்து உங்களுக்கு சூப்பரான அம்யூனிட்டிஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. என்னென்ன அம்யூனிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி இருக்குது, ஷட்டில் கோர்ட் இருக்குது, வாலிபால் கோர்ட் இருக்குங்க, மெடிடேஷன் ஏரியா இருக்குது, ஆயுர் கார்டன் இருக்குது, over head tank fifty K litres இருக்குங்க, ஐம்பது லிட்டர் இது இருக்குது, சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, நாற்பது முப்பத்தி மூணு தார் ரோடு இருக்குங்க, இண்டிவிஜுவல் பைப் லைன் இருக்குது, காம்பவுண்ட் வால் இருக்குது, சிசிடிவி சர்வீஸ் லைன்ஸ் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது, உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அவென்யூ ட்ரீ இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, kids and mom play area இருக்குங்க, அவுட்டோர் ஃபிட்னஸ் ஏரியா இருக்குது, வாக்கிங் ட்ராக்ஸ் இருக்குது, செல்ஃபி பாயிண்ட் இருக்குது, கிராண்ட் ஆர்ச் இருக்குது. உங்களுக்கு வந்து twenty four into seven security ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லா மெயினான திங்ஸஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டுவெண்ட்டி அம்யூனிட்டிஸ் வந்து எங்கேயுமே கொடுக்க முடியாது, நம்ம மீரா ஹோம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து வில்லா வாங்குறதுக்கு எல்லா லோன் வசதியும் பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. சார் வீடியோட முன்னாடியே சொல்லியிருப்பார். ஸோ என்னென்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள்.
ஸோ இதில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட அட்மாஸ்பியர் தான் முழுக்க முழுக்க உண்மையான காரணமாகவே இருக்கும். ஸோ இந்த ஏரியாவை சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு தாங்க. காற்றே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் நிற்க போதே இயற்கையை வந்து நீங்கள் ரசிக்க முடியும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பைப் போட்டிருக்காங்க, தண்ணி வருமாங்கிற டவுட்டே வேண்டாங்க. உங்களுக்கு பைப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணால் இருபத்தி நாலு மணி நேரமே தண்ணி வந்துட்டுருக்கிற மாதிரியான உங்களுக்கு வாட்டர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரோடும் நல்ல பெருசு. ரோட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா நிறைய மரம் செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நட்டிருக்காங்க. இயற்கை சூழ் சூழலில் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம மீரா ஹோம்ஸை விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறையா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னுமே வந்து இதில் வந்து பாதி இடம் வந்து பார்த்திங்கன்னா புக் ஆயிடுச்சு. இன்னுமே மீதி கொஞ்சமான இடங்கள் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் உங்களோட கனவு இல்லத்தை நீங்களும் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வெயிட் பண்ணவே பண்ணாதீங்க, குயிக்காக விசிட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி சூப்பரான ட்ரானேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து ட்ரானேஜோட இதே தெரியாத மாதிரி ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கை சூழலில் நீங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டான ஏரியா. ஸோ உங்களுக்கு வந்து பொள்ளாச்சி அப்படின்னாலே தென்னந்தோப்பு தான். அந்த தென்னந்தோப்புக்கு நடுவில் நீங்கள் இருக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பார்க் ஏரியாவும் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட்டு தான். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் வேணாலும் உங்கள் வீட்டுக்கு வரலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து செல்ஃபி பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு சூப்பரான அமைப்பையும் ஏற்படுத்தியிருக்காங்க நம்மளோட மீரா ஹோம்ஸ். கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி விசிட் பண்ணுங்கள். பாய்.